நான் கேட்டால் யாரும்மா அதை நாங்கள் அது வந்த மாமாக்கள் தானேன்னு சொல்ல, இல்லைம்மா அவரை பா ஒரு அண்ணா வேறு வித்தியாசமான அண்ணா வந்து.
யாரு வந்து யாரை சொல்ல
அண்ணா அண்ணா கொஞ்சம் திரும்புங்கண்ணா, உங்களை திருமுக திருமுகம் காட்டுங்கண்ணா.
அழ அழப்புறா அழுறா.
ஏ இல்லை, அந்த அண்ணா ஒன்றும் செய்ய மாட்டார்.
டேய்
பக்காண்டி இல்லை, அவர் பக்காண்டி இல்லை.
அவர் அவர் பக்காட்டி இல்லை. ஏன் அழுறீங்க? ஏன் அழுறீங்க சொல்லுங்க.
அந்த அண்ணாவை பார்த்து பயமா இருக்கா?
அவர் பயமா இருக்கு, அவருக்கு பயமா இருக்கு.
அவர் பயமா இருக்கும். சரி நீ போடா அங்கால போடா, உன்னை கண்ட புள்ள பயப்படுது. ஆ சரி சரி ஓகே.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. வருவா.
நேற்று நைட்டு கண்ட பக்காண்டி மாதிரி இருக்காரு. ஆ டேய், நேற்று நைட்டு கண்ட பக்காண்டி மாதிரி இருக்காடா நீ?
சரி சரி அக்கா கொண்டு.
என்ன என்ன பயமா இருக்கு சொல்லுங்க. பகண்டி மாதிரி இருக்கோ? பகண்டி மாதிரி இருக்காரு.
இப்போ இதுக்கு முதல் காரில் போயிருக்கீங்களா நீங்கள்?
ஓ, நீங்க என்ன கூட்டிட்டு போனீங்க?
எங்க?
நம்ம ஓனர் வந்து
ஆ அதை சொல்றீங்களா? காரில் போக பிடிக்குமா?
ஓ,
ஏ
கார்ல நான் கணக்கு தூரம் போனதில்லை.
ஆ
ஆனா ஆட்டோ பைக்ல எல்லாம் கொ- போயிருக்கேன்.
ஆ அதனால் காரில் போகணும் மட்டும் சின்ன ஆசை. அப்படியா? வணக்கம், இது தமிழ் திறனில் ஆர்ஜே தமிழா. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். அண்ட் அடிக்கிற வெயிலுக்குள்ள இப்போ எங்கே வந்து காற்று பண்ணுறோம்னு சொல்லி சொன்னா
கேஜி திவா காற்று ஒன்றைய திரும்ப உண்மையில இங்கே ரொம்ப கட்ட முடியல இருக்குன்னு.
ஓகே என்ன சொன்னால் இப்போ வந்து நாங்கள் வந்திருக்கிற பகுதி வந்துட்டு ஐயங்கனி பகுதி. உங்களுக்கு தெரியும், முன்னாடியே வந்து ஒருத்தங்களுக்கான உதவி ஒன்று பண்ணியிருந்தோம். அதாவது இங்கே வந்து விறகு புற புறக்கி விற்று தன்னோட பிள்ளைகளை வந்து படிப்பிக்க வைக்கிற ஒரு அக்கா. ஸோ வந்து அவங்கள பார்க்குறதுக்காண்டி தான் வந்திருக்கிறோம்.
அவங்களுக்கு போன ஒரு தடவை ஒரு வீதியாக நடத்த போகிறேன்.
ம்
திரும்ப அவங்கள பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அவங்களுக்கான சில திங்ஸ் எல்லாம் வாங்கணும், அதை வாங்கி கொடுத்துட்டு வந்து அவங்களுக்கு சேர்ந்துருக்கிற உதவி வந்து கொடுக்க போகிறோம்.
ம் ம்
ஆரம்பத்துலேயே ஒரு டவுட் ஒன்று கேட்டுக்கொள்ளேன் நான்.
அதெல்லாம்
அது இப்போ இப்போ கதைக்குள்ள ஏன் இப்படி பார்த்து நீ டைம்
டைம் பார்த்து பார்த்து பழகிட்டு டைம் வேண்டாம், நேரம் பொண்ணானதுன்னு சொல்லுவாங்களே, நேரம் முக்கியம்.
குய் குயிக்கிறது ஓ அவ்வளோ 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 நேரம் பண்ணானு அவன்.
அதால் குயிக்காக பார்க்கலாம், குயிக்காக பார்த்துக்கலாம். இங்கே பெரிய முள் பெரிய முள்ளும் சின்ன முள்ளும் பன்னெண்டு லேக்கி அப்படின்னா சரியா பன்னெண்டு மணி மணி அடிக்குது இல்லை, அதான் நான் சரியாக பார்க்கணும் டைம்.
ம் பன்னெண்டு மணி அதுக்கு தான் பார்த்தேன்.
ஓகே, சாப்பாடு சாப்பிடணும்டா நான், என்ன எனக்கு டைம் இப்போ முக்கியம்.
சாப்பாடு போடுவாங்கன்ற
சரியா டேப்லெட் போடணும், சாப்பிடணும், டைம் முக்கியம். ஓகே, அங்கே கூட்ட காய்ச்சிட்டு இருப்பான். ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஓகே, நீ ஏன்டா தொடங்குன நீ?
நீ தான் காய்ச்ச நீ. ஆ சரி, ஓகே.
ஓகே, அக்கா வந்து போய் பார்க்கலாம் இப்போ வந்து என்ன நிலைமையில இருக்கிறாங்க, இன்றைக்கி வந்து அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
இப்போ வாங்க.
வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தகரத்துக்கு சப்போர்ட் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் பிஞ்சு பிஞ்சு போவாங்கண்ணே.
ஓ, இடையில சப்போர்ட் ஒன்றும் இல்லை. கட்டை எரிய முடியுதுன்னா தகரம் பி.
இங்கே ஆளு விளையாடுறா, ஊஞ்சல் ஆடுறா ஒரு ஆள்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம். அவன் நம்மளோட தான்.
என்னடாப்பா ஊஞ்சில் ஆடுறீங்களா போல ஏன் பவாட ஊஞ்சில் நீங்கள் ஆடுறீங்களோ?
என்ன
என்ன நடந்தது?
இது அந்த மல்லிகை மரம் இருக்குது, மல்லிகைப்பூ மரம். அது அதில் இருந்த புழு பச்சை கலர் பூ இருக்கு,
மல்லிகைப்பூ மரம்
ஓ புழுப்பட்டதோ?
அது பட்டது.
புழு எப்போ அதுக்குள்ளாக எப்படி போகணுது?
இவங்க எல்லாரும் விளையாடி திருந்தவங்க.
ஆ
அப்போ கோயிலில் கொஞ்சம் ஒரு கோயில் இருந்த பத்தினிமான் கோயில், கோயிலில் போண்டு போய் வந்து ரெண்டு விளையாடி திருந்தவங்க.
ஆ
அப்போ நான் சொன்னேன் போகாதீங்க போகாதீங்கன்னு.
ஆ
இவ சொன்னா அதுக்குள்ள புழு இல்லைம்மா அந்த ஒடுவாங்க ரெண்டு மூணு எங்களோட ஒண்டை விட்டு அக்கா சொன்னா ஐயோ புள்ள அதுக்கு புழு இருக்கு போவாங்கன்னு.
ஆ
இவ போய் பூந்துருக்கா. அந்த புழு கீழே விழுந்ததை டக்குன்னு கையிலையும் பிடிச்சதை ஆனால் கையில் ஒன்றும் செய்யலை, முகத்துல செஞ்சிருக்கு.
ஆ ஆ
இங்கே காட்டு.
ஆ முந்திரிம்பால் சுட்ட மாதிரி இருக்கு. என்ன
ஆ ஆ
இங்கே
கடவுள்
ம்
எங்க அடுத்தலாம் உள்ள நிற்கிறா
என்ன அங்கே நிற்கிறேன்? இங்கே வாங்க.
அது சொன்னா கேட்டால் யாரும் அதை நாங்கள் அது வந்த மாமா கேட்டானு சொல்ல இல்லைம்மா அவரை பா ஒரு அண்ணா வேறு வித்தியாசமான அண்ணா வந்து
ஆறு வந்து யாரை சொல்ல
விஜய் விஜய் அண்ணா அண்ணா கொஞ்சம் திரும்புங்கண்ணா, உங்களை திருமுக திரும்பவும் காட்டுங்கண்ணா. இந்த
தாடி எடுத்தாலும் ஆறு உள்ள என்ன நீங்களே என்ன இங்கே இங்கே மதிக்கலையே, இவரை மதிக்கலையே.
ஐயோ அவர் அவர் பயங்கரமான ஆளாச்சு.
ம் ஓகே.
ரைட் ஓகே. எப்போ குடி இது மட்டை கட்டினீங்களா?
நீங்கள் தந்து விட்டு போனீங்க காசு அதில் மட்டை வாங்கி மேய்ஞ்சிட்டு நாங்கள் நீங்கள் போய் ரெண்டு கிழமையில நாங்கள் இங்கே வந்துட்டோம்.
ஆ இங்கே வந்துட்டீங்க. இப்போ எங்கே இருக்கிறீங்க?
ஓ இங்கே இருக்கிறேன்.
சந்தோஷம்.
கரண்ட் எல்லாம் ஓகே எனக்கு எல்லாம் பில்லெல்லாம் கட்டிட்டு.
ஓ கரண்ட்
பிள்ளை இருக்கணும் என் பிள்ளை.
ஓகே. இப்போ எக்ஸாம் முடிஞ்சல, என்ன மாதிரி மார்க்ஸ் எல்லாம்?
ஆ
பரவாயில்ல.
பரவாயில்லண்டா.
பரவாயில்ல எத்தனை மார்க்ஸ்ன்னு சொல்லணுமே.
ஓரளவு பரவாயில்ல. அப்படியே
ரிப்போர்ட் இன்னும் தரல.
ரிப்போர்ட் தெரியல எத்தனை மார்க்குன்னு சொல்லலையே. ரிப்போர்ட் தந்தால் தான் தெரியும். என்ன என்னென்ன மார்க்ஸ் மார்க்ஸ் சொல்லியிருக்காங்க ஒன்றும் சொல்லலையே.
மார்க்ஸ் ஒன்றும் சொல்லல, டீச்சர் டைமில் பேப்பர்.
எல்லாமே டீச்சர் தான்
ம் இப்படி தான் நாங்கள் முதல்ல சொல்லி சமாளிக்கிறோம்.
இப்படிதான்
என்ன என்ன சிரிக்கிற அக்கா வந்து சொல்லுங்க.
ம்
அப்புறம் எப்படி போகுது இப்போ லைஃப் எல்லாம்?
நல்லா.
நல்லா போகுது.
நல்லா
நல்லா கதைப்பா. என்ன தெரியுமா, பெரிய ஆள் கதைக்கிற மாதிரி அப்படி கதைப்பா வந்து.
அப்போ டீச்சரோட ஃபோன் நம்பரை தாங்க, நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்கோம் உங்களோட பேரை சொல்லி.
டீச்சர் பேர் என்ன? யார் டீச்சர்?
மலர்மதி டீச்சர்.
மலர் மதிச்சு
மலர்மதி டீச்சர். எந்த ஊர்?
அதெல்லாம் தெரிஞ்சா
பாலச்சன்
ம்
வச்சிருப்பாங்க.
காலேஜ்.
சரி அக்கா, இந்த கொல்லி புறம் இதை புறம் போகிறோம் நீங்கள் போவோம் இல்லையா?
இந்த ரெண்டு மூணு ரெண்டு கிழமையாக போடல.
ஆ
ம் என்ன சரிங்க
அவங்கள அப்பா காசு கட்டினவர்
ஆ காசு
கட்டினவரா? இப்போ ஒழுங்கா கட்டுறாரா?
ஒழுங்காக கட்டுறாரு. பிரச்சனை வந்தது தானே கோர்ட்ஸில் நான் திருப்பி கொண்டு டிராக்டரை பிடிச்சி கதைச்சேன். நான் கதைக்க நான் சொன்னேன் எப்படி ஒரு என்னைய கொண்டு வழக்கு போடுற மாதிரியெல்லாம் கதைக்காரு.
ஆ
அப்போ எனக்கு மூன்று பிள்ளைகளுக்கு வேறு கட்டுற காசு காணாதுன்னு நான் சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க இந்த வருஷம் விட்டு அடுத்த வருஷம் அவங்க காசு கூட்டி கேட்டு சொல்கிறாங்களான்னு இருக்காங்க.
ம்
அப்போ நான் சொன்னேன் எனக்கு மூன்று பொம்பளை பிள்ளை, எனக்கு வீடு வேணும்.
ம் ம்
அப்போ நான் இந்த பிள்ளைகளை வச்சுட்டு இதுக்குள்ளே இருக்க என்னால் இயலாது.
ம்
வெக்க காலத்துலேயே நானும் பிள்ளைகளும் இருக்க கிடக்கிறது எனக்கு இரவில படுக்க சரியான பயம் இல்லை.
ம்
முந்தின திரம் அந்த அக்கா அவங்கள கூப்பிட்டு கத்தி நான் செஞ்சேன். நான் பயத்தில் தகரத்தில் நாக்கில் எரிஞ்சு செய்ய பயம்.
ஆ
இப்போ தகரம் எல்லாம் பிஞ்ச மாதிரி கிடக்கு
ஓ அது காற்றுக்கு அது
நடக்குது.
நடக்குதா? என்ன என்ன நடந்தது? என்ன நடந்தது? அவட்டக்கப்பா என்ன நடந்தது சொல்லுங்க. நீங்கள் சொல்லணும், சொல்லுங்க.
என்ன நடந்தது?
சொல்கிறோம் என்ன நடந்தது?
என்ன நடந்தது?
ஆற கல் எடுத்து எரிஞ்ச வீட்டுக்கு அண்ணன் அம்மா எழும்பி பார்த்து இந்த ஓ இதை எடுத்துக்கிட்டு ஒரு ஆள் நின்றுட்டேன்.
ஆ ஆ
அம் நோனம்மாக்களை கூப்பிட்டு கத்தி அம்மா அண்ணன் நோனம்மாக்கெல்லாம் வந்தோம். நாங்கள் அம்மா கதவு திறந்து ஒத்தரும் இல்லை அண்ணன் அடி ஒன்றும் இல்லை.
ம்
அப்புறம் நாங்கள் நித்திரோம் காட்டுக்கு கொல்லி எல்லாம் முறிக்கிற சத்தம் கேட்டது.
இங்கே
பேய் போல கிடக்கு. அப்படி பேயா?
சரி,
உண்மையாதான்
கழுத்து கொடுக்குற பேரெல்லாம் இதுக்குள்ள நினைக்கும்.
ஆ அப்படி.
அடிக்கிறது இந்த ஒழுங்க ஃபுல்லாக போய் வந்து வீரது
கழிப்பு கொடுத்து வேலை செய்வாங்க.
அது எங்கே அழிக்குது? ஏ சவுக்கால் இருக்கா?
கழிக்கிறோம்
கடவுளே, பக்கத்தில் சவுக்காலையோ?
ம்.
சவுக்காலம் இல்லையா?
சவுக்காலும் இல்லை.
ஆக்கள் ஆக்கள் அந்தந்த பந்தல்களை வச்சு வேலை பார்த்து சரி.
நீங்களே என்ன இப்படி உடுப்பு போட்டு திரியுறீங்களோ? அது என்ன விளையாடி திரியுறீங்களோ இல்லை வந்து சும்மா இதான் உடுப்போ?
இல்லை இல்லை, விளையாட்டுக்கு போட்ட உடுப்பேன்.
விளையாட்டு கொடுத்துட்டேன்.
விளையாடுது அங்கே போவோம் குளிங்கன்னு சொன்னேன். கடைக்கு போகிறோம் இல்லைங்க நீங்கள் மூணு பேருமுன்னு நாங்களும் வர போகிறோம்னா.
ஆ
அப்போ சொன்னேன் நீங்கள் குளிச்ச மாதிரி இல்லை ஊற்றி இறங்கி போய் குளிங்கண்டேன். இல்லையா அவள் சுணங்கித்தானே குளிப்பாவான் என்னைய போட்டான்டா.
ம்
தங்கச்சி மாதிரி ரெண்டு பேரையும் கொண்டு போட்டோம்.
ம் அவதானே அந்த பிள்ளைய நான் பார்த்துக்கிறோம். ஆ இப்போ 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 பார்த்துக்கொள்ள இல்லையா? அப்போ
பார்த்துக்கொள்றான் அவள் கத்துறாள்.
பார்க்குறான் சரியான குழப்படி இப்பா.
யாரு?
அதான் சொல்லு கேட்குறல்ல.
ஏ என்னோட போய்
ஸ்கூலுக்கு போனால் கிளாஸ் விட்டு நான் தான் கிளாஸ் இப்படி போயிட்டு கிளாஸ் நடக்கு ஸ்கூலில் நினைத்திருந்தா ஆள் வரும் ரெண்டு மணிக்கு. டெஸ்ட் நடந்த நாள் முழு ஆளை நான் தேடுறான்.
எங்கே வர?
ஸ்கூல் விட்டு பெண்மாரோட சேர்ந்து விளையாடுத்துனேன் நான் ஸ்கூலில்.
ஆ என்ன அவள் விளையாட்டு கூட்டிட்டு போகிற?
ம் பிளேயரு.
அப்போ டீச்சர்கிட்ட ஒரு விசாரிக்க தான் போகணும் விளையாட.
ஓ இப்போ விளையாட்டு கூடிட்டு நான் சொல்கிறேன். ஸ்கூலுக்கு போய் வந்து பின்னருமா நான் புத்தகம் எடுங்க மாட்டேன்னு சொன்னால் புத்தகம் எடுக்க மாட்டான்.
ம்
ஒரு தம்பிகிட்ட சொன்னேன், தம்பி நீங்கள் எனக்கு தம்பி அண்ணனும் இல்லை நீங்கள் இருக்கீங்க எவ்வளோ உதவி செஞ்சு ஆளே செய்யணும்னு சொல்ல அந்த பொடியை வந்து கேட்டாங்க.
சரி அப்போ அப்போ கொஞ்சம் உடுப்பெல்லாம்
ஹாஸ்டலில் கொண்டு விடு ஆண்டு கேட்க சரி எடுத்தாவோ. அப்போ நான் சொன்னேன் அந்த மாமாக்கள் வருவாங்க கேட்டு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
இல்லை இல்லை உடு உடுப்பெல்லாம் நீங்கள் முனை எனக்கு கோபம் பாடுறேன் இந்த இப்படியான பிள்ளைகளை கண்டா டக்குன்னு.
இருக்கேன் போகும் வரேனே
ஓ ஆ என்ன சொல்லுங்க, உடுப்பெல்லாம் மடிச்சிடும் சரியா?
சரி.
நான் போ.
கூட்டிட்டு போங்க.
என்ன
அவன் எங்களுக்கெல்லாம் எனக்கு விருப்பம் என்னன்னு அவன் படிக்க நல்ல ஒரு இதாக இருக்கணும், தகப்பன் இல்லாமல் வளர்க்கணும், அவன் நல்லா படிக்கணுமென்ட்டு எனக்கு இது.
படிக்கணும்? அப்போ அப்போ ஏன் விளையாடுத்துட்டு
ஆனால் சரியான குழப்படியா.
இப்படியான பிள்ளைகளை பார்த்தா டக்குன்னு கோபம் பாரு. என்னன்னு தெரியும் எனக்கு. என்ன இல்லை அவளை கொண்டு போ.
ஓ கொண்டு விடு.
கொண்டு போய் நம்ம
ஏ இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஓகேயானே?
ஓ எனக்கு ஓகே.
நான் கொண்டு வரோம். உடுப்பு உடுப்பு மடிச்சிடும் மடிச்சிடும் சரியா?
என்ன எடுங்க. ஓகே அப்போ என்ன இப்போ என்ன பிளான் என்ன சொல்லுங்கள், என்ன கதைக்கு?
என்ன அப்போ இப்படி அம்மாட்ட சொல்லாமல் நீங்கள் இப்படி விளையாடுத்துறீங்க ஸ்கூல் முடிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு இருந்து இப்போ எத்தனை வயது இப்போ?
பத்து.
ஆ பத்து வயதில் விளையாடுறதோ? ஆ
இதெல்லாம் வாங்கினவ
ஆ
நீங்கள் நீங்களும் இல்லை பிள்ளைய பார்த்துக்கொள்கிறேன். அப்போ அப்புறம் பார்த்தீங்களோ இப்படி கழிச்சு நீங்கள் இப்போ விளையாட துவங்கிட்டீங்க. இப்போ அப்படி இல்லை, விளையாடுற வயசு தான் என்ன, விளையாட தான் போகணும் சரியா?
அப்போ என்னென்ன என்னென்ன மார்க்ஸ் எடுப்பேன்ற பிளான் இருக்கு?
பார்க்கா.
தமிழ்
தமிழில் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு கிட்ட வந்துருக்கு.
எண்பது எண்பத்தஞ்சு ஆனோ கூட இல்லையோ?
அது
அப்போ சமயம்
சமயத்தில் தொண்ணூறு
உங்களை ஸ்கூலுக்குள்ளே கூப்பிடலையே டீச்சர் மாதிரி?
கூப்பிட்றவங்க.
ஆ
இந்த இவங்களுக்கு இந்த வருஷ காசு இன்னும் கட்டலை தானே. அப்போ செவ்வாய்க்கிழமை லேட் தந்திருக்காங்க.
ஆ
அப்போ செவ்வாய்க்கிழமை என்னைய வர சொல்லிக்காங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை போய் நான் டீச்சர்கிட்ட கூட கொப்பி சாமானெல்லாம் எடுத்து விளங்க பிரிக்கி டீச்சர் மாரோட கொஞ்சம் கதை இருக்குது.
ஆ
அப்போ கதைச்சிட்டு இவைய கொண்டு நான் ஹாஸ்டலில் ஒரு ஐடியா ஒன்று எடுத்திருக்கேன்.
ம் குட் குட். உண்மையாக உண்மையாக வந்து என்னை பொறுத்த என்ன சொல்ல போனால் வந்து நல்லா கதைக்கிறா, அவங்க தனியாக இருக்கிறதுக்கான பக்குவம் இருக்குது உண்மையாக.
ம்
அப்போ வந்து ஹாஸ்டலில் விட்டால் கண்டிப்பாக வந்து படிப்பேனே என் விருப்பம்.
என்ன ஹாஸ்டல் போவாமா? பிரச்சனை இல்லையா?
என்ன சொல்லு, பாய் திறந்து சொல்லணும். ஓகே, கொஸ்டின் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ஓ
இப்போ சொல்லுங்க, என்ன தெரியுமா இல்லையா?
தெரியும்.
தெரியா.
விருப்பம் விருப்பம் இருக்கும் அவனை ஹாஸ்டலில் போகிறது. என்னப்பா இது? என்ன என்ன என்ன?
இந்த போத்தே
ஆ கொண்டா கொண்டு வரணும், கொண்டு ஓட்டும்
மாமாவுக்கு இப்போ தான் வயசு, அதை கொடுத்துடுங்க நீங்கள். ஆ டொப்புனையே கொண்டு போ.
கொண்டு ஓடும் கொண்டு போகிறேன். அது தரையில தரையில
ஒப்புனி ஒப்புனி
இது காயம் என்ன? அது வெளியில தோல் உறிஞ்சிருக்கு. இங்கே அந்த புள்ள பயந்து இல்லை, பிரசாந்த கண்டது வருது இல்லை.
டப்புனி வாங்கடா, பயங்கடா வாங்க நீ.
என்ன பயந்து போயிட்டீரோ? அழ அழப்புறா அழுறா.
ஏ இல்லை, அந்த அண்ணா ஒன்றும் செய்ய மாட்டார்.
டேய்
பக்காண்டி இல்லை, அவர் பக்காண்டி இல்லை, பக்காண்டி இல்லை, டப்புனி அவர் பக்காண்டி இல்லை, அவர் பக்காண்டி போன சொக்கா இருந்தல்லோ.
அவர் அவர் பக்காட்டி இல்லை போனாங்கால.
யார் யார் சாப்பிட்டது?
ஏன் அழுறீங்க? ஏன் அழுறீங்க? ஏன் அழுறீங்க சொல்லுங்க.
அந்த அண்ணாவை பார்த்து பயமா இருக்கா?
அவர் பயமா இருக்கு, அவருக்கு பயமா இருக்கு.
அவர் பயமா இருக்கும். சரி நீ போடா அங்கால போடா, உன்னை கண்டு புள்ள பயப்படுது. ஆ சரி சரி, okay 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 நம்ம கடைக்கு போவோம்.
இது வரைக்கும் எத்தனை இடத்த போயிருக்கேன்.
சரி, அவரை போக்காட்டும், அவரை தருது
ஆனா இப்படி ஒரு
சொல்றேன்.
இது வரைக்கும் எத்தனையோ இடத்த போயிருக்கேன், இப்படி ஒரு அசிங்கத்தை நான் பட்டேன் இல்லடா.
டேய் கத்துற அவள ஆற பார்க்க பயமா இருக்கு அவரே.
இல்லை கத்துட அம்மா.
எனக்கு சிரிக்குது.
அல்ல அடுத்த விஐபி வரேன்.
ஓகே, கலப்படா கலப்படா வா, நல்ல நல்ல.
இவர இவர தெரியுமா?
இவரை தெரியுமா? இவரை தெரியுமா? இப்போ இவரை இவரை தெரியுமா? இவரை தெரியும். இவர் யாருமா?
ஏன் அவரை பார்க்க பயமா இருக்கு? ஏன் பயமா இருக்கு பிள்ளைக்கு? ஏன் பயமா இருக்கு சொல்லுங்க.
என்ன பிரச்சனை? வித்யா
ஏன் பயமா இருக்கு சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. வருவா.
நேற்று நைட்டு கண்ட பக்காண்டிமா இருக்காரா? ஆ
ஆ
டேய், நேற்று நைட்டு கண்ட பக்காண்டி மாதிரி இருக்கானா நீ?
இந்த கதைக்கு பிறகு நான் இங்க இருந்தாண்டா ஆன ரோசம் சூடு.
ஆ சரி, நீங்க அடிங்க, நீங்க அடிங்க.
அடி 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 அடி.
அடிங்க அடி.
ஆ ஆ சரி போடா, கிட்ட தள்ளி போடா, நீ தள்ளி போடா, பயப்படு உள்ள முதல்ல போய் முகத்துல தாடி ஒட்டிது அவோ.
கத்துக்கிற உள்ள எனக்கு சிரிச்சேடா, எப்படி இருக்கு? டேய் அப்படி இல்லையா, அந்த புள்ள திடீர்னு எடுத்து வந்திருந்தானே.
அதான் மதிக்கல உள்ள.
ஆனா இது வரைக்கும் இப்படி ஒரு அசிங்கத்தை நான்
இங்க வா, இங்க வாமா வா,
ஆ வாங்க வாங்க.
படலடா.
ஆ சரி, இவர் தான் எங்கள்கிட்ட கேமராமேன்.
அறிமுகப்படுத்திடுவேன் பிள்ளைக்கு. வாமா வா. அப்படி ஒன்றும் இல்லை, அண்ணோட வாங்க கொஞ்சம், அண்ணோட அண்ணோட வாங்க, அண்ணோட வாங்க.
வாங்க வாங்க, வடியா, அதாவது பவாவை வடிவாலாம் காட்டுவார் ராணி மாதிரி. வாங்க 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 வாங்க.
இங்கே வா, இங்கே வா. நீ நீங்கள் என்னகிட்ட வாங்க, எனக்கிட்ட வந்து என்ன என்ன பயமா இருக்குன்னு சொல்லுங்க.
இவரை பார்த்து என்ன பயமா இருக்கு?
என்ன பயமா இருக்கு வேறு பார்த்து? என்ன என்ன பயமா இருக்கு சொல்லுங்க.
பிள்ளைகள்
பகண்டி மாதிரி இருக்கோ? பகண்டி மாதிரி இருக்காரு.
ரோட்ல சிரிச்சாரு. அப்ப நான் சொன்னேன், பெரிய பெரிய ஆட்கள் தான் வருவாங்க பிள்ளைகள் பிடிக்க, நீங்க ரோட் வேலை தெரிஞ்சிங்கடா வந்து பிடிச்சிட்டு போவாங்க. அப்ப அம்மா இல்லை, அக்கா மாரும் இல்லை, தங்கச்சி இல்லைன்னு சொன்னேன்.
ஆ பிள்ளைய கடத்துறேன்.
அதுக்கப்புறம்
ஏன் அழுறீங்க? ஏன் அழுறீங்க? அழக்கூடாது.
வாங்க அம்மாட்ட வாங்க, அம்மாட்ட வாங்க.
கடவுளே, பாத்தியாடா
அட மாமா
என் குத்தமா உன் குத்தமா.
போன போன தடவை வரலையாடா?
இல்ல இல்ல போன நேரம் வரல.
போன தடவை வரலண்ணே, அதான் புள்ள பயப்படுது.
அவ்வளோ இப்படி அந்த புள்ள வந்து நீங்க பயப்படலையா அவரை பார்த்து? ஏன்
யாரும் பார்த்து பயம் இல்லை.
அதுதான் இல்லை, அப்படியா இல்லை.
யாரை பார்த்தும் இல்லை,
அவங்க எங்களை பார்த்து பயம் இல்லை. கொண்டு போகிறோம் இப்போ வாரேன் இல்லை.
உடுப்புற அடுக்கணும் வேணா போறதுக்கு.
யாரை பார்த்தும்
ம்
கௌசிக்கு அனுப்புவோமா?
அக்கா பார்த்து, அக்கா யாரை பார்த்தும் பயம் இல்லையா அக்காவுக்கு?
அக்கா அனுப்புவோமா?
ஏ
ஏ
ஏ அக்கா கூட்டி போகிறோம் நாங்கள்.
நாங்க அக்கா கொண்டு போறோம். அக்கா அக்கா நம்ம
தங்கச்சி கொடுக்குமா?
கௌசி
வா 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 வா
அக்கா அக்கா
அப்படி இப்படி அவர் புடி அவர் புடி
கொடுத்து
டப்பானே
அக்கா கூடுங்க அப்பா
போங்க அக்கா கொடுத்தோம்
அக்கா கூடுங்க.
அக்கா.
நான் கொண்டு வா ப்ரோ. ஆ சரி சரி கதா கதா.
ஏ
ஆ சரி சரி அக்கா கொண்டு ஓட கொண்டு ஓட
ஆ சரி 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 சரி.
டப்பானே
கொண்டு ஓட
இது கடுஞ்சோக்கடா கடவுளே சிரிக்கல.
சரி
அப்ப என்ன சாடிய வயிறா வயிறாண்டு.
ரெண்டு உண்டை வெளுப்பும் பலு போடணும்.
வெளுப்பாண்டை.
சரி ஓகே, அழக்கூடாது அழக்கூடாது.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ வந்து நம்ம எங்கே போகணும்னு சொல்லி சொன்னா சரி மெயினில் உன் காரில் போவோமா?
ம்
ஆ
கார்ல கார்ல
காலைல அப்படில
அவர் தான்
நாம நான் வரல நான் வரல நீங்க போயிட்டு வாங்க. நான் வரல.
அவர் வரல அவர் வரல. பாபா கூப்பிட்டு காவல் கூப்பிட்டு
நம்ம வளையல போய் தருவோம் சரியோ?
போயிட்டு வரல மாமாவோட.
ஓ எல்லாரும் எல்லாம் எல்லாரும் போவோமா?
எல்லாரும் எல்லாருமா எல்லாரும் போமா.
எல்லாரும் பள்ளிக்கூடம் போவோமா?
ஹலோ ஹலோ.
வா வாங்க வாங்க பிள்ளும் அதில் ரைட். அக்கா உள்ள அக்காட மடியில் இருங்களா? இருக்கு. ஓகே. இப்போ நம்ம இப்போ வரும்போது எல்லாம் அப்புறம் வந்து பார்க்குறாங்களோ இங்கே இருக்கிற இங்கே இருக்கிறாங்களா? இப்படி உங்களோட பழக்கம் நல்லா எப்படி இருக்காங்களா? ஓகே. இப்போ என்னென்னு பார்த்துட்டு இருக்காங்களோ? எங்கே வராங்க எங்கே வராங்க எங்கே போகணும் தெரியுமா?
எங்க கொண்டு வராங்க?
நம்ம தெரியாதா? அக்கா ஆசிரமத்தில் விட போகிறோம், ஹாஸ்டல் விட்டு விட வருவேன். ஏன் அக்கா வேணுமோ? ஏன் அக்கா அடிக்கிறல்லையோ உங்களுக்கு?
இல்லை.
அக்கா அடிக்கிறேன்னு சொன்னேன்.
ம் அடிக்கிறதா?
ஆ அடிக்கிறதா. அப்போ அக்கா விட்டுட்டேன், நீ அக்கா அடிக்க மாட்டா என்ன? நீங்கள் பவாவோட விளையாடுறேன்னு இல்லை. அக்கா வேணுமோ? அக்கா வேணுமோ? நீங்கள் என்ன சொல்றீங்க? இக்க அப்புறம் எல்லாம் ஹாஸ்டல் போக போகிறீங்களா?
அம்மா அடிக்க போறேன்.
அம்மா இங்கே பார்த்தீங்களா? இப்போ சொன்னல ஹாஸ்டல் போயேண்டு. ஹாஸ்டல் போவேன்னா அது
அம்மா சொன்னா போவேண்ணா.
போ விருப்பம் தானே போகணுன்னு சொல்ல கொஞ்சம் பயம் இருக்கு. அப்பத்தானே
ம்
இல்லை.
போ விருப்பம்டா.
அம்மா சொன்னா போ.
அம்மா சொன்னா போ. அம்மா எல்லாம் இங்கே ஒன்றும் சொல்லல, நாங்கள் கூட தான் ஒன்று சேர்த்து போடுறோம்.
என்ன ஃபஸ்ட்டு போ. இப்போ தங்கச்சிட்ட சொல்லுங்க, நான் வீட்டை நீங்கள் ஒன்றா நாங்கள் ஃபஸ்ட்டு போகிறோம்.
எனக்கு வீட்டை நிற்க நான் ஹாஸ்டலுக்கு போகிறேன்.
ஐயோ ஐயோ
ஃபைட் ஒன்று வர போகுது. நீங்கள் எல்லாம் போகிறேன்.
போகிறேன்.
ஓகேங்க.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா என்ன? இப்போ இதுக்கு முதல் காரில் போயிருக்கீங்களா நீங்கள்?
ஓ நீங்கள் என்ன கூட்டிட்டு பண்ணீங்க?
எங்க?
நம்ம ஓனர் வந்து ஓனர்
ஆ அதை சொல்றீங்களா? ரைட். என்ன ஆக்களை ஒரு வாட்டி கூட்டிக்கிட்டு காட்டுறது அது. அப்போ அதுக்கு மேலே போகல காரில். அப்போ அந்த இதுதான் பெஸ்ட்டு. அப்போ அதுக்கப்புறம் இன்றைக்கு தான் தூர போகிறீங்க காரில். ஓகே. காரில் போக பிடிக்குமா?
ஓ
ஏ
காரில் நான் கணக்கு தரம் போனதில்லை.
ஆ
ஆனால் ஆட்டோ பைக்ல எல்லாம் போயிருக்கேன்.
ஆ அதால் காரில் போகணும் மட்டும் சின்ன ஆசை. அப்படியா? ம்.
கார் ஓடணும் வேண்டாம். சரி
கார் ஓடணும்டா வச்சிருக்க.
அந்த சூரியெல்லாம் நமக்கு தேவையில்லை.
ஏறணுமா இருந்தமா போகணும்.
போனோம்.
ஆனா இந்த இந்த வீடியோ நான் மறக்க மாட்டேன்டா.
ஸ்கூல் எவ்வளோ இடத்துல இருக்கு உங்களுடைய ஸ்கூல்?
அங்கே
ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலா? ரெண்டு ஒன்றா போகிறேன். உங்களுக்கு உங்க நீங்கள் எத்தனை ஆண்டு?
ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீர்கள். ரெண்டாம் ஆண்டு படிச்சு அந்த அண்ணாவை பார்த்து பயப்படுறீங்களே நீங்கள், மாமா பார்த்து என்னடா பச்சே
பார்த்தா பயங்கரமா இருந்தா அப்புறம் என்ன அவன் அப்படி இல்லை, ஒடிவான ஆள் புள்ள, நீ பயப்படுறது இல்லை.
அப்படி
பொக்கானில வரும் தாடி எடுத்ததில்ல பொக்கான
அவசரப்பட்டு தாடி எடுத்தையா?
அவசரப்பட்டாடா அடி எடுத்து.
அப்படி இல்லை, அதுக்கு பயப்படல பிள்ளை. என்ன பிரச்சனை? நீ போனதுல வரல தான், நாங்க மூணு தான் வந்தோம். நாங்க இப்போ நேற்று அந்த பிரச்சனை ஒன்று நடந்தான்னு சொல்லி சொன்னவங்க அதுல உள்ள போல பயந்துருக்கு. அதுக்கு ஒண்ணு காண நீ ஏன் போல நினைக்கிறேன்.
இல்லை, எடுத்தோடனே யார் வந்தாலும் போய் ரோட்ல மறைக்கிறேன்.
ஆ
அப்ப அதனால நான் சொன்னோன்னா, இனி ரோட்ல என்ன போய் மறைச்சிங்கன்னா புள்ள குடிக்கிறார்கள் வராங்க கார்ல டொல்பின் எல்லாம் கொண்டு போவாங்கன்ட்டு.
ஆ
அது
அது மாதிரி தானே.
அப்ப என்னைய மட்டும் சொல்லல, எல்லாம் சேர்த்து தான்.
போய் பிள்ளை போய் இருக்கா.
ஓ பிள்ளைக்கு பயம்.
அந்த பிள்ளை தான் கடைசியில கடவுள். ஓகே வாங்க வாங்க இல்லைங்களா? வாங்க வாங்க வாங்க. ரைட், சூப்பர் கால்றீங்க.
சொல்லு.
அவங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கணும். பாருங்க அப்படியே எடுக்கணும்.
அவங்க
ஆ இது வாங்க. ஸ்கூல் துணி இருக்காண்ணா?
ஆ துணி பா.
டோட்டல் ப்ரைஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருநூறும் இருநூறும் சேர்த்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா. என்னடா இருநூறு இருநூறு சேர்த்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா? இது பின்னாடி இருக்கிறது முன்னாடி இருக்கிறது வந்து இங்கே எங்கே இருக்குது. ஸோ இது எல்லாமே டோட்டலாக சேர்த்து நாங்கள் வேண திங்ஸ் அவ்வளோத்துக்கும் பதினெட்டாயிரத்தி ஐநூறு. அதாவது உடுப்பு, அவங்களோட ஸ்கூல் பேக்ஸ், அதுக்கெல்லாம் சேர்த்து. இனிமேல் வந்து மற்ற திங்ஸ் எதுவும் பண்ணல, இது மட்டும் வேண்டியதுக்காக வேண்டி. ரைட், ஓகே. இப்போ ஓகே, என்னென்னு சொன்னால் சாப்பாடை வந்து கையோட வேண்டிட்டு வரேன்னு சொன்னால் அங்கேருந்து சாப்பிட இல்லாது நல்லா இருக்குது அங்கே.
இங்கே வந்துட்டு அப்போ இங்கே வச்சு கொடுப்போம். சாப்பாடு கொடுப்போம்.
ஓகே அக்கா, நாங்கள் சாப்பாடு எடுத்து கொடுங்க. அண்ணா உள்ளே வச்சிருங்க. ஓகே, உண்மையில் வந்து அக்கா வந்து எங்களை தொடர்பு கொண்டதுக்கு அமைய நாங்கள் முதல்ல வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா வந்து இப்போ பிள்ளைகளோட படிப்புக்கான உதவிகள் தான் சேர்ந்துருக்குது. அது மாதிரி நீங்கள் இது உங்களோட சொந்த காணி தானே என்ன இதெல்லாம் இருக்குது.
ஓ
அதாவது அவங்களோட வீட்டு உதவி வந்து சொல்லி கேட்டிருந்தாங்க. அது இப்போதைக்கு எங்களால் பண்ண முடியலை. பாப்போம் ஃபியூச்சரில் யாராச்சும் அந்த திட்டங்களை செய்தாங்க அப்படின்னு சொன்னால் கொண்டு வந்து சேவ் பண்ணாங்க. ஓகே, இப்போதைக்கு வந்து உங்களுக்கு பிள்ளைங்களோட படிப்பு, உங்களோட சாப்பாடுதலுக்கான செலவுகள் வந்து சேர்ந்தது. அதுக்கு முன்ன வந்து இப்போ நாங்கள் போய் அந்த சில இதுகள் வேண்டி தந்தோம் தானே, ஸ்கூல் திங்ஸ் இதுகள் வந்துட்டு இப்போ அதில் வந்துட்டு பேலன்ஸ் வந்து இது இருக்குது.
ஓ ஆமாம்.
இது எவ்வளோன்னு சொல்லி பாருங்கள் கொஞ்சம்.
ஆறாயிரத்தி நூறுரூவா இருக்குது.
ஆறாயிரத்தி நூறு இருக்கா? நல்லா பாருங்கள், ஐயாயிரத்தி நூறுரூவா இருக்குது.
ஐயாயிரத்தி நூறுரூவா.
சரிங்களா? அவங்கள அனுப்புனது, அதாவது அந்த தொகை அனுப்புனவங்களை வந்துட்டு டோட்டல் அனுப்புனது வந்து இருபத்தையாயிரம்.
ஓகே
அதில் வந்துட்டு நாங்கள் உடுப்பு வண்டி இது அணிஞ்சது எல்லாமே வந்துட்டு பதினெட்டாயிரத்தி ஐநூறு அந்த பில் இது.
ஓகே.
அதே மாதிரி சாப்பாடு இதுக்கு வந்துட்டு ஆயிரத்தி நானூறு போக இருபத்தையாயிரத்து மீதம் ஆய ஐயாயிரத்தி நூறு.
ஆ
அது வந்து வர்ஷினி உதயகுமார் அவங்கள்ட்ட இருபத்தி ஓராவது பிறந்த நாளுக்காக வேண்டி ஜெர்மனியிலேருந்து அனுப்பியிருந்தாங்க. ஆனால் வந்து இதில் ஒரு தொகை பணம் இருக்குது. இதை எண்ணி பாருங்க அவ்வளோன்னு சொல்லி.
கணக்கு தெரியுதுல தம்பி, கணக்கு
அதில் எவ்வளோ இருக்குது? ரெண்டாயிரம் இருக்குண்ணே. ஓகே, ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் இருக்கு.
அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது அறுபத்தஞ்சு எழுபது எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு நூறு அஞ்சு பத்து. ஸோ ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி பன்னிரெண்டு. ஸோ ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் இல்லைங்களா?
ஓகே.
ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம். இது வந்து யார் யார் அனுப்புனாங்க அப்படின்னா, கனடாவில் இருக்கிற ஜூட்டன் நான் வந்துட்டு ஐம்பதாயிரம் அனுப்பியிருந்தாங்க. அதே மாதிரி நியூயார்க்கில் இருக்கிற ஜெயக்குமாரன் ஐயா வந்துட்டு உங்களோட பிள்ளைங்களோட படிப்புக்காக வேண்டி ஐம்பதாயிரம் அனுப்பியிருந்தாங்க. டோட்டல் ஒரு லட்ச ரூபா. அங்கால இருக்கிற பன்னிரெண்டாயிரம் ரூபா வந்துட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கிற சாமினி அக்கா வந்துட்டு அனுப்பியிருந்தாங்க. பிள்ளைங்களோட படிப்புக்காக வேண்டி மூணு மாதத்துக்குரிய காசு, சரிங்களா? மூணு மாதத்துக்கு வந்துட்டு ஒன்றா பிரி பிரித்து கொடுக்க வேண்டியது, அது ஒரே டைமில் வந்து கொடுக்க சொல்லி பன்னிரெண்டாயிரம்.
ஓகே. ஆ
டோட்டல் வந்துட்டு ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ரூபா. இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ இந்த பிள்ளைகளுக்கான உடுப்பு அதில் வேண்டி தந்த அந்த ஜெர்மனியில் இருக்கிற ஃபேமிலி வந்து மாதம் மாதம் பிள்ளைகளுக்கான உதவி பண்ணுவாங்க.
ஓ
அதில் தான் இப்போ ஐயாயிரம் வந்து உங்கள்கிட்ட தந்திருந்தோம். அவங்க டோட்டல் அனுப்பி வந்து இருபத்தையாயிரம் ரூபா.
ஓ ஓ
இருபதாயிரம் ரூபாய்க்கு பிள்ளைகளுக்கான உடுப்புகள் இது வண்டி கொடுக்க சொல்லி ஐயாயிரம் ரூபா இந்த மாதத்துலேருந்து கொடுக்க சொல்லி ஸ்டார்ட் பண்ண சொல்லி ஐயாயிரம் தந்திருந்தாங்க. அதில் இந்த மிஞ்சி இந்த நூறுரூவா அந்த ஐயாயிரம் ஐயாயிரத்தி நூறு இருந்துரும். ஸோ அடுத்த மாதத்துலேருந்து அவங்க கண்டினியூ அப்படி தந்து கொண்டே இருப்பாங்க. ஓகே, இப்போ இந்த ஹெல்ப் பண்ண இத்தனை ஃபேமிலிகளுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
கடவுளாக நினச்சி அவங்களுக்கு நான் நன்றி சொல்லுறேன். அவங்க நீடோடி காலம் அவங்க வாழணும். அந்த பிறந்த நாள் கொண்டாடுற மகளும் நல்லா இருக்கணும். என் பிள்ளைகள படிப்புக்கு ஏற்ற உதவியை செய்கிறவங்க என்ன வேணால் கடவுள் ஆசீர்வதிப்பார். அவங்க எங்கே போகிறாங்களோ கடவுள் அவங்களோட கூட இருப்பார். இது போல் உங்களுக்கும் எனக்கு நன்றி தம்பி.
கண்டிப்பாக்கா. இல்லை, எங்களால் வந்து முடிஞ்ச எல்லாம் வந்து உங்களுடைய நிலைமைகளை வந்து வெளியில் சொல்கிறது தான். ஸோ வந்து இவங்க இவ்வளோ பேரும் ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது பிள்ளைகளோட நன்மைக்காக.
ஓ
ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து முன்னேற்றம் அடைய வைக்கணும்.
ஓ
பிள்ளைகளை நல்லா படிப்பிக்க வைங்க, நல்லா ஆளாக்குங்க. மாதம் மாதம் அவங்களுக்கான உதவிகள் வந்து சேரும். அதோட சேர்த்து இந்த காசை வந்து கையில் வச்சுக்கொள்ளாதீங்க.
ஓ ஓ
இன்றைக்கி போய் பேங்க்கில் டிபாசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குது தானே, அக்கௌண்ட்டில் டிபாசிட் பண்ணுங்கள்.
ஓ
உங்களுக்கு மாதம் மாதம் அந்த காசை வந்து நாங்கள் அனுப்பி வைப்போம்.
ஓ.
ஓகே, உண்மையில் வந்து இந்த உதவிகள் பண்ணியிருந்த அத்தனை குடும்பங்களுக்கு எங்களோட சார்பில் வந்து நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் இவங்களுக்கு மேலதிகமாக வந்து இவங்க கேட்ட மாதிரி அந்த வீட்டு திட்ட உதவிகளோ ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்க போகிறீங்க அப்படி சொன்னால் எங்களோட டிஸ்பிளே திரு வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். அண்ட் வந்து நாங்கள் இன்றைக்கி காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அப்படி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கணும். நன்றி, வணக்கம்.